சரியா? உனக்கு அவ்வளோ தூரம் தேவைப்படுது, நாட்டு வளர்ச்சி தேவைப்படுதுன்னா Modi வீட்டுக்கு பக்கத்தில் போய் Sterlite வச்சுக்கோ. நீ புதுசாக பாராளுமன்றம் கட்டணும் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே Sterlite வச்சுக்கோங்க. என்ன வேணாம், ஏன் அங்கே வேணாம்னு சொல்கிறாங்களா? இந்த வளர்ச்சி எல்லாமே வந்து பெரிய கார்ப்பரேட் தனியார் நிறுவனங்கள் வளர்ச்சிக்காக நடக்குது. இதில் எங்களுக்கு எந்த பங்களிப்பும் நீங்கள் கொடுக்கல. இப்போ Sterlite நிறுவனத்தில் காப்பர் உற்பத்தி பண்ணி நாடு வளர்ந்துச்சுன்னா தூத்துக்குடி மக்களுக்கு என்ன காசு கொடுத்த? அந்த மக்களுக்கு என்ன வளர்ச்சி வந்துச்சு? ஒன்றும் நடக்கல. அதுவும் அவன் ஒரு கொலை குற்றவாளி, Anil Agarwal என்ற ஒரு கொலை குற்றவாளி. அவன் இங்கே தமிழர்களை பதினைந்து தமிழர்களை படுகொலை செய்தவன். அவனுடைய நிறுவனத்திற்கு எமது மண்ணில் ஒரு காலத்தில் நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம்.
குறிப்பாக டங்ஸ்டன் விஷயம் இன்னைக்கு தமிழ்நாடு இல்லை, இந்தியா முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அதன் தீமைகள் என்ன, நன்மைகள் என்ன, இப்படி பல்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக ஒரே போர்க்குணத்தோடு இருக்கிறாங்க. அந்த இடத்திற்கு நேரடியாக ஆய்வுக்கு தோழர் மே பதினேழு Thirumurugan Ghandhi அவர்கள் வந்திருக்கிறார். வாங்க அவரோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக டங்ஸ்டன் எதிர்ப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் சில சில விஷயங்கள் என்ன அங்கே பரப்பப்படுதுன்னா, வந்தால் நான் வளர்ச்சி ஆயிரும், வல்லரசாயிருன்ற ஒரு கருத்தாக்கும் சமீபத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இப்போ தூத்துக்குடியில் இங்கே டங்ஸ்டனுக்கு எடுக்க வரக்கூடிய வேதாந்தா நிறுவனம் தான் அங்கே Sterlite ஐ நடத்துச்சு இருபத்தஞ்சி வருஷமாக. அதனால் தூத்துக்குடி மக்களுக்கு என்ன லாபம் என்று இது வரைக்கும் எந்த கணக்குமே கிடையாது. இப்போ நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன்னால நெய்வேலிக்கோ பண்ருட்டிக்கோ என்ன நடந்துச்சு, கடலூருக்கு என்ன நடந்துச்சு, ஒன்றும் நடக்கலை. அப்போ இந்த கனிம வளங்களை எடுக்கக்கூடிய நிறுவனங்கள்னால அந்த பகுதி மக்களுக்கு இதுவரை எந்த வளர்ச்சி வந்ததாக எந்த ஆதாரமும் இல்லை. நம்ம சான்றுகளோடவே நம்ம பார்க்க முடியும். இப்போ எந்த ஊர்கள்லையும் இந்த மாதிரியான அகழ்வு நடக்கும் பொழுது அங்கே சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் தான் அதிகமாக இருக்கிறார்களே ஒழிய அந்த நிறுவனத்தினாலோ அந்த மாதிரியான ஒரு கனிம வளங்களை எடுப்பதனாலோ அந்த மக்களுக்கு அந்த லாபத்தில் எந்த பங்கும் கொடுப்பதில்லை. அதனால் அந்த மக் மக்களுக்கு எந்த வளர்ச்சியும் இதுவரை வந்ததில்லை. மாறாக அவர்களுடைய பல்வேறு வாழ்வாதாரங்கள் சிதைந்திருக்கின்றன, உடல்நல சீர்கேடுகள் நடந்திருக்கின்றன. இப்படியான விஷயங்கள்லாம் இத்தனை ஆண்டுகாலம் நடந்திருக்கு. இதனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே இது போன்ற நிலக்கரி சுரங்கங்கள், இரும்பு சுரங்கங்கள், கனிம வள சுரங்கங்கள், இது அனைத்திற்கும் எதிரான போராட்டம் இந்தியா முழுவதும் வெடித்து வந்ததுக்கான காரணமே இந்த நிறுவனங்கள் அந்த லாபத்தை தனியார் மயப்படுத்தி கொண்டது. அந்த அந்த முதலாளிகளுக்கு லாபமாக இருக்கும், அவன் பெரிய பணக்காரனாக மாறிடுவான், அவன் பத்து பதினஞ்சு ஜெட்டு வாங்கிடுவான், நாலு கப்பல் வாங்குவான், அந்த அதுக்கு தான் பயன்படுதே ஒழிய நம்ம மக்களுக்கு இதனால பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. அதிகபட்சம் மக்களுக்கு என்ன வாட்ச்மேன் வேலை தரான், இதுதான் நடக்குது.
ம்
அப்போ இந்த மாதிரி கான்ட்ராக்டர் வேலை, லேபர் வேலை, டிரைவர் வேலை
லேண்டோட விலையெல்லாம் வேல்யூவாயிரும் அப்படின்னு ஒரு கருத்தாக்கு.
இல்லைங்க. லேண்டு, அதாவது மொத்தம் இந்த நிலத்தை எடுத்ததுக்கு பின்னாடி இந்த நிலத்தை சுற்றி எப்படி வாழ முடியும்? இப்போ Sterlite நிறுவனம் வந்ததுக்கப்புறம் அதை சுற்றி இருக்கக்கூடிய நிலத்துக்கெல்லாம் விலை ஏறி இருக்கா அப்படின்னா விலை விலை இறங்கியிருக்குது. ஆனால் அந்த தொழிற்சாலையை சுற்றி வாழ முடியாது.
அப்போ வாழ முடியாத இடத்துக்குள்ளார உங்களுக்கு தண்ணியை கெட்டு போயிடும், நிலத்தடி நீர் கெட்டு போகுது, காற்று கெட்டு போகிறது, மண்ணு கெட்டு போகுது. அப்போ இதில் எப்படி ஒரு மனுஷன் வாழ முடியும்? அதனால் அந்த பகுதியில் நிலங்களுடைய விலைகள்லாம் ஏறினதா இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை. அப்படி ஒரு நிலமே நம்ம இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்போ இது எல்லாமே வந்து மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு பொய். ரெண்டாவது வந்து இதனால தேச வளர்ச்சி வரும் அப்படின்றாங்க.
ம்.
தேசத்துக்கு இதெல்லாம் ஒரு வளர்ச்சிக்கு கொடுக்க போகிறதில்ல, இது தனியார் நிறுவனத்திற்கு வளர்ச்சி தரப்போகிறது. குறிப்பாக இந்த வேதாந்தா கம்பெனியை பற்றி சொல்லணும். இந்த வேதாந்தா கம்பெனி Anil Agarwal அவர் வந்து இந்திய நாட்டினுடைய குடிமகன் அல்ல, முதல் விஷயம்.
ம். ஓ.
அவர் இங்கிலாந்து குடிமகன். இந்த நிறுவனம் வந்து லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனம். இந்த லாபங்கள் விகிதங்கள் முழுக்கும் லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்குள்ளே தான் போகும். இதுபோல் இந்த நிறுவனம் வந்து கனிமங்களை எடுப்பது மட்டும்தான் அந்த நிறுவனத்தினுடைய கொள்கையாக இருக்கிறது. உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் இது கனிம வளங்களை எடுக்கக்கூடிய சுரங்கங்களை நியமித்து வந்தது, அல்லது Sterlite போன்ற நிறுவனம் நடத்தி வந்தாங்க. இப்போ இந்த நிறுவனத்திற்கு எதிராக ஆப்பிரிக்காவிலே பல்வேறு போராட்டங்கள் நடந்து அது வந்து இங்கிலாந்திலே வழக்காக மாறி இங்கிலாந்து நீதிமன்றம் இந்த நிறுவனத்தை வந்து நஷ்டஈடு கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. ஏன்னா லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனம். உடனடியாக லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலேருந்து வெளியே வந்தாங்க. அதே போல் இந்தியாவில் கோவாவில் வந்து சீசா கோவா என்கின்ற நிறுவனத்தை கையகப்படுத்தினாங்க. அந்த நிறுவனம் வந்து நிலக்கரி ஏற்றும ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய பணிகளை செய்து வந்தது. அதனால் அந்த பகுதி முழுக்க பாதிக்கப்பட்ட கோவா மக்களுடைய எதிர்ப்பினால், கடுமையான எதிர்ப்பினால் அது வெளியேற்றப்பட்டது. இதே போல் சத்தீஸ்கரில் ஒரு அனல் மின் நிலையம் நடத்தினாங்க. அங்கே அங்கே புகை போக்கக்கூடிய அந்த போக்கி புகை போக்கி இடிந்து விழுந்து இரநூறு பேர் இறந்து போனாங்க. ராஜஸ்தானிலும் இது போல் ஒரு ஆறு பாதிக்கப்பட்டது. Sterlite நடந்ததை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை.
சொல்ல வேண்டியதில்லை.
இந்த இத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அங்கே வந்து இது எதிர்த்ததற்காக பதினைந்து பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த மக்கள் இவ்வாறு சுட்டு படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து தான் நான் ஐநாவிலே இந்த குற்றத்தை பற்றி பதிவு செய்திருந்தேன்.
ம். ம்.
அப்பொழுது ஐரோப்பா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மனித உரிமை அமைப்புகள், சுற்றுப்புறச்சூழல் அமைப்புகள் இடத்துல இந்த தகவலை கொடுத்து தான் பேசியிருந்தோம். இந்த நிகழ்வின் பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த Sterlite வேதாந்தா நிறுவனத்திற்கு எதிராகவே உலகளாவிய அளவிய ஒரு போராட்டக் குழுவே இருக்கிறது. அவர்கள் இந்த Sterlite நிறுவனம் தொடர்ச்சியாக அல்லது இந்த வேதாந்தா நிறுவனம் செய்யக்கூடிய விதிமீறல்கள், சுற்றுப்புறச்சூழல் சீர்கேடுகள் அனைத்தையும் எதிர்த்து தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள். அவர்களோடும் நான் உரையாற்றிருக்கின்றேன். அவர்கள் வந்து அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இங்கிலாந்தில் இருந்த ஜெர்மி கோர்பைனோடு சந்திப்பு ஏற்படுத்தியிருந்தார்கள். அப்போ இப்படியான ஒரு விரிவான ஒரு தளத்தில் இயங்க வேண்டிய போராட்டம் இது. இது ஏதோ அரிட்டாப்பட்டிக்குள்ளரையோ அல்லது மதுரை மாவட்டத்திற்குள்ளாகவோ அல்லது தமிழ்நாட்டிற்குள்ளாகவோ நடக்கக்கூடிய போராட்டம் அல்ல.
ம்.
இதனுடைய முதலாளி சர்வதேச முதலாளி. இந்த முதலாளி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏப்ரல் மாதத்தில் Modi இங்கிலாந்து வருகிறார். Modi யோட இங்கிலாந்து வருகைக்கான அனைத்து விளம்பர செலவுகளையும் ஏற்றுக்கொண்டவர் Anil Agarwal.
ஓ.
அவர் தான் எல்லா விளம்பர செலவும் பண்ணுறார். அதை முடிஞ்ச உடனே ஏப்ரல் மாதம் மூன்றாவது வாரத்தில் இந்த சந்திப்பு நடக்கிறது. Anil Agarwal Modi யை நேரடியாக சந்திக்கிறார். அந்த சமயத்தில் தென்னாப்பிரிக்காவில் லோன்மின் என்கின்ற ஒரு சுரங்கம் இருக்கிறது. அந்த சுரங்கத்திலே தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராடிய அந்த சுரங்க தொழிலாளர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு நாற்பத்தி ரெண்டு பேர் படுகொலை ஆனார்கள். இது அந்த சுரங்க தொழிலா முதலாளிகளுடைய கூட்டமைப்பில் இது அனைத்துமே முடிவு செய்யப்பட்டிருந்தது. இதே போன்ற அந்த இந்த சுரங்கத்தை போன்றவே இன்னொரு சுரங்கத்தினுடைய நிறுவனர், அதனுடைய நிர்வாகியாக இருந்த ஒரு ஸ்ரீனிவாசனை வேதாந்தா நிறுவனம் தனது நிறுவனத்தினுடைய தலைவராக மாற்றியது. அந்த ஸ்ரீனிவாசன் ஒரு பார்ப்பனர், தமிழ்நாட்டு பார்ப்பனர்.
ஓ ஓ
அவர் ஏ ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாதத்தில் பதவிக்கு வருகிறார். ஏப்ரல் மாத காலகட்டத்துக்குள் பதவிக்கு வருகிறார். இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் Modi யை Anil Agarwal சந்திக்கிறார். அவருக்கான எல்லா செலவுகளையும் பொறுப்பேற்கிறார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பெரும் போராட்டம் நடக்கிறது. மே மாதம் இதை சுற்றுப்புறச் சூழல் தாக்கீடு என்ன என்கின்ற கேள்வி எழுகிறது. மே இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தூத்துக்குடி மக்கள் பெரும் போராட்டத்தை நடத்துகிறார்கள். அந்த போராட்டத்தை துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது. இந்த துப்பாக்கி சூடும் தென்னாப்பிரிக்காவில் நடந்த லோன்மின் சுரங்கத்தில் நடந்த போராட்டத்தின் மீது நடந்த துப்பாக்கி சூடும் ஒரே மாதிரியான ஒன்று. அங்கேயும் இங்கேயும் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, போராடுகின்ற மக்களை ஒரு இராணுவம் வந்து எப்படி எதிரியை நோக்கி துப்பாக்கியால் சுடுமோ அதுபோல குறிவைத்து தாக்கி படுகொலை செய்தார்கள். இந்த சமயத்தில் தான் நான் ஐநாவில் ஒரு கேள்வி எழுப்பினேன். என்னவென்றால், இந்த துப்பாக்கி சூடு நடத்துவதற்கான உத்தரவை யார் கொடுத்தார்கள் என்று. இன்றைய வரை அருணா ஜெகதீசன் அவர்களுடைய நீதியரசர் அவர்களுடைய அறிக்கையில் யார் துப்பாக்கி சூடு ஆணையிட்டார்கள் என்கிற தகவலே இல்லை என்பதை அவர்கள் பதிவு செய்கிறார்கள்.
ஓ இல்லை இல்லை,
ஆனால் இந்த கேள்வியை நான் ஐநாவில் எழுப்பியதற்காகத்தான் என் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டு நான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டேன். அப்ப இது என்னன்னா, இந்த நிறுவனம் நேரடியாக இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் அரசையும் கட்டுப்படுத்துகிறது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலே அவர்கள் நிதி கொடுக்கிறார்கள். இந்திய அளவில் மிகப்பெரிய நிதி உதவி செய்யக்கூடிய நிறுவனம், Modi க்கு நிறு நிதி உதவி செய்யக்கூடிய நிறுவனம் வேதாந்தா நிறுவனம். இப்போ இந்த பின்னணியில் இருந்து தான் நம்ம வந்து அரிட்டாப்பட்டியை பார்க்க வேண்டியது இருக்கிறது.
இவ்வளவு நடந்திருக்கு. ஆனா Annamalai என்ன சொல்றாருனாக்க, இப்படி எதுக்கெடுத்தாலும் எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லித்தான் எல்லாத்தையுமே நாசம் பண்றீங்க. குறிப்பாக காப்பர் இன்னைக்கு கையேந்திக்கிட்டு இருக்கோம், டங்ஸ்டன் வந்து மதுரைக்கு வந்தா நல்லதுங்கிறத சொல்லியிருக்காரு.
இல்லை, Annamalai வந்து தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கக்கூடிய துரோகி. அதை வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். Annamalai வந்து இந்த மக்களுக்காக எதுவும் கடந்த காலத்தில் அவருடைய வாழ்க்கையில் எங்கேயும் போராடியதோ, மக்களுக்காக குரல் கொடுத்ததோ, மக்களுக்காக சேவை செய்ததெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவர் சுயநலவாதி, ஒரு தமிழர்கள் உரிமைகளை விற்கக்கூடியவர். காப்பருக்கு கையேந்திராங்கன்னா ஏன் எந்த நிறுவனம் கையேந்தது? குஜராத் நிறுவனம் கையேந்தது. அப்போ குஜராத்தில் கொண்டு போய் Sterlite ஐ வச்சுக்கோ, யார் வேணான்னு சொன்னால் ஏன் வைக்க மாட்டேங்கிற?
ம் ம்
நாம் எந்த இடத்துல வேணாம் தான் நம்மளோட நிலைப்பாடு.
ம் புரியுது புரியுது.
சரியா? உனக்கு அவ்வளோ தூரம் தேவைப்படுது, நாட்டு வளர்ச்சி தேவைப்படுதுன்னா Modi வீட்டுக்கு பக்கத்தில் போய் Sterlite ஐ வச்சுக்கோ.
நீ புதுசாக பாராளுமன்றம் கட்டணும் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே Sterlite ஐ வச்சுக்கோங்க. ஏன்னா வேணாம், ஏன் அங்கே வேணாம்னு சொல்கிறாங்களா? வைக்க வேண்டியதான். Annamalai க்கு தேவைன்னா அங்கே போய் வைக்க வேண்டியதான். இல்லை Annamalai Sterlite டு பக்கத்தில் குடியிருக்க வேண்டியதானே. இது யாரும் Annamalai வேணாம். ஏன் Annamalai வந்து சென்னையில் இருக்கணும்? ஏன் அவருடைய ஈரோடு பகுதியில் கொங்கு பகுதியில் இருக்கணும்? கரூரில் ஏன் இருக்கணும்? நேராக போய் அங்கேயே குடியிருந்துக்க வேண்டியதானே. அப்போ Annamalai போன்ற கோமாளிகளை எல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். Annamalai தமிழ்நாட்டிற்கு எதிரானவர், அந்த அளவோட நிராகரிச்சிடணும். டங்ஸ்டனை வந்துக்காக நாங்கள் வந்து எங்கள் நிலத்தை கொடுக்க முடியாது. இந்த வளர்ச்சி எல்லாமே வந்து பெரிய கார்ப்பரேட் தனியார் நிறுவனங்கள் வளர்ச்சிக்காக நடக்குது. இதில் எங்களுக்கு எந்த பங்களிப்பும் நீங்கள் கொடுக்கல. இப்போ Sterlite நிறுவனத்தில் காப்பர் உற்பத்தி பண்ணி நாடு வளர்ந்துச்சுன்னா தூத்துக்குடி மக்களுக்கு என்ன காசு கொடுத்த? அந்த மக்களுக்கு என்ன வளர்ச்சி வந்துச்சு? ஒன்றும் நடக்கலை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு வேலை திட்டம் தாங்க இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்குது. அப்போ இதோட அரிட்டாப்பட்டிங்கிறது நம்மளுக்கு வந்து வரலாற்று சின்னம், தமிழனுடைய ஒரு பெருமை மிகுந்த வரலாற்று சின்னம், தமிழினத்தினுடைய நாகரிகத்தினுடைய ஒரு அடையாளமாக இன்றைக்கும் நமக்கு வந்து நெஞ்சை நிமிர்த்தி நம்ம சொல்லக்கூடிய இடம்.
ம்
ஒரு சுற்றுப்புறச் சூழலில் வந்து இவ்வளோ அழகு வாய்ந்த இடத்தை தமிழ்நாட்டில் வேறெங்கும் அதிகமாக காண முடியாது. இப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகுந்த இடம் நம்முடைய வரலாற்றுக்கு சொந்தமான இடத்துல எந்த விதமான ஒரு அந்நிய நிறுவனத்தை, பெருநிறுவனத்தை, ஒரு வடநாட்டானை அல்லது வெளிநாட்டு நிறுவனத்தை ஒரு காலத்திலும் அனுமதிக்க முடியாது. அதுவும் அவன் ஒரு கொலை குற்றவாளி, Anil Agarwal என்கின்ற ஒரு கொலை குற்றவாளி. அவன் இங்கே தமிழர்களை பதினைந்து தமிழர்களை படுகொலை செய்தவன். அவனுடைய நிறுவனத்திற்கு எமது மண்ணில் ஒரு காலத்தில் நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். அப்படியெல்லாம் நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்து இது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது எங்கள் பணத்தின் மேலே தான் நடக்கும். இது தெளிவாக சொல்லிடுறோம். இது வந்து நீ Sterlite டில் பண்ண படுகொலைக்கே நாங்கள் இன்னும் நீதிக்காக போராடிட்டு இருக்கிறோம்.
ம்
அந்த துப்பாக்கி சூட உத்தரவிட்ட அந்த அதிகாரிகள் எல்லாத்தையும் கைது செய்ய வேண்டும் என்று திமுக அரசுக்கு தொடர்ச்சி அழுத்தம் கொடுத்து வருகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அதையும் தாண்டி இன்றைக்கே வந்து தப்பிச்சு இந்த வேலையெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த சமயத்தில் எங்கள் மக்களோட நிலத்தில் எங்கள் வரலாற்று சின்னத்தின் மேலே உன் நிறுவனத்தை வைப்ப அப்படின்னா எங்களுடைய எதிர்கால சந்ததியினரை பாதுகாப்பதற்காக நாங்கள் எங்கள் உயிரை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றோம். இப்போ நீ யாரை எதிர்க்க போகிற, எப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பை சந்திக்க போகிறங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் இது. நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இதற்கான ஆதரவை திரட்டுவோம். இது எந்த இடத்துலையும் விட்டு தந்துட மாட்டோம். நீ பதினஞ்சு பேரை கொலை பண்ணதுக்கு உன்னை தூக்கி உள்ள தூக்கி போட்டிருக்கணும், Anil Agarwal தூக்கி ஜெயிலில் போட்டிருக்கணும். அதை செய்யலை. அதற்கு எங்கள் திமுக அரசு என்பது எங்களுக்கு எனக்கு கண் உண்மையான கண்டனம் ஒவ்வொரு முறை பதிவு செய்திருக்கின்றோம். அந்த Anil Agarwal கம்பெனிக்காரன் இங்கே வர்றான்னா அவன் எங்கள் மண்ணில் ஒரு பிடி மண்ணை எடுத்துகிட்டு போகிறது தான் விட மாட்டோம். அது உறுதியாக சொல்லிடுறோம். திமுக அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்.
சட்டமன்ற தீர்மானம் சொல்லியிருக்காங்க.
இந்த மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். டங்ஸ்டனுடைய இந்த சுரங்கத்திற்கு அனுமதி தரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். மகிழ்ச்சிக்குரியது, வரவேற்பிற்குரியது.
சட்டமன்ற தீர்மானம் சொல்லியிருக்காங்க.
இப்படியான நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும். அவருக்கு துணையாக நாங்கள் இருப்போம். அந்த நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருக்கிற வரை நாங்கள் நிச்சயமாக துணை நிற்போம்.
ம் ம்
நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இதில் வந்து என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, கட்சி வேறுபாடெல்லாம் இல்லாமல் இது தமிழருடைய ஒரு பரம்ப பாரம்பரியம்.
இல்லை,
இங்கே வந்து ஒரு வெளிநாட்டானுக்கும் ஒரு வடநாட்டானுக்கும் பெரிய கார்ப்பரேட் கம்பெனிக்காரனுக்கும் பதினஞ்சு பேர் சுட்டு கொலை செஞ்சவனுக்கெல்லாம் ஆதரவு தெரிவித்து நம்ம வந்து கட்சியாக பிரிஞ்சிடக்கூடாது. நம்ம கட்சியாவோ ஜாதியாவோ மதமாவோ எல்லாம் பிரிஞ்சோம்னா இந்த நிலம் போய் சேர்ந்துடும். நம்மெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அந்த நிலம் இருந்திருக்கிறது, நம்ம எல்லாம் பாதுகாத்திருக்கிறது, நம்ம எல்லாம் வளர்த்தெடுத்திருக்கிறது. நம்ம சந்ததிகள் இந்த இடத்தில் தான் வாழ்ந்திருக்கிறார்கள், வளர்ந்திருக்கிறார்கள், வாழ்க்கையை வளப்படுத்தியிருக்கிறார்கள், நாகரிகத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலத்தை காக்கக்கூடிய கடமை, வரலாற்று கடமை எங்களுக்கு இருக்கிறது என்று இந்த மக்கள் உறுதியாக நிற்கிறார்கள். அவர்களோடு நாங்கள் நிற்போம். தமிழ்நாடு முழுவதும் இதற்கான ஆதரவு போராட்டம் இருக்கிறது. எந்த இடத்துலையும் இதில் விட்டுற மாட்டோம். Annamalai போன்ற கோமாளிகளுக்கெல்லாம் அவனை அஞ்சி நாங்கள் ஒரு பொழுதும் பின்வாங்க போவதில்லை. Anil Agarwal ஐ எச்சரிக்கின்றோம், இது போன்ற விபரீதமான விஷயங்களை, திட்டங்களை தமிழ்நாட்டின் மீது திணிப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும். Modi அரசு இது போன்ற தமிழருக்கு விரோதமான திட்டங்களை கொண்டு வருவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் மக்கள் எதிர்ப்பு என்பது வலுவாக இருக்கிறது, பலமாக இருக்கிறது. அனைவரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம். எங்களுக்குள் எந்த பிளவும் கிடையாது, எந்த பிளவும் ஏற்படுத்திவிட முடியாது. ஆகவே arittapatti என்பது பாதுகாக்கப்படும். அதில் எந்த விதமான பின்வாங்கலும் எந்த மக்களுக்கும் யாருக்கும் கிடையாது.